இளைய சகோதரர்கள் மூலமாகவும் கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கும், ஒரு நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட, வில்லங்கம் சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது உங்க லைஃப்ல, உங்க பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அதெல்லாமே நிவர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்பை இந்த வருடம் இந்த ராகு கேதுக்கள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 9ஆம் இடத்தையும் தொடர்பு ஏற்படுத்தி கொள்கிறார். அப்போ 9ஆம் இடத்தை தொடர்பு ஏற்படும் பொழுது பூர்வீகம், பூர்வீக சொத்து, அப்பா மூலமாக வரக்கூடிய எந்த சொத்துக்களாக இருந்தாலும் அது ஏதாவது பிரச்சனையில இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அல்லது அந்த மாதிரி எதுவுமே இன்னும் இப்ப வரைக்கும் அந்த பேச்சுக்களை நாங்க எடுக்கலீங்க அப்படின்னா அதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் அதன் மூலமாக உங்களுக்கு சொத்துக்கள் வருவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கிறீங்க அல்லது உயர்கல்வி படிக்கவே முடியல, ஏதோ ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு சிலர் படிச்சுட்டு பாதியோட நிறுத்தி இருப்பாங்க, அல்லது படிக்கிறதுக்குண்டான வாய்ப்பே கிடைக்காம இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த செகண்ட் டிகிரில படிக்கிறோம் இல்லைங்களா, அதற்கு எல்லாமே ஒரு நல்ல வாய்ப்பை நிச்சயமாக இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மாறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து உங்களுக்கு கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரிய பகவானுடைய வீட்டுக்கும், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கும் வரப்போகிறார். ராகு கேதுக்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே பயந்துக்குவோம். அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியங்களே கிடையாது. ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு தோசைக்கல் போல, நல்லா இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையை நல்லா இல்லாமல் செய்வதும், நல்லா இல்லாமல் இருந்தால் அவருடைய வாழ்க்கையை மிக உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய இரண்டு முக்கியமான ஜாதகத்துல கிரகங்கள் அப்படின்னு பார்த்துட்டாலே ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் தான் இந்த 9 கிரகத்துல மிகவும் வலிமையான பெரிய கிரகங்கள். ராகு கேதுக்கள் இல்லாம நல்லதும் கிடையாது, ராகு கேதுக்கள் இல்லாம கெட்டதும் கிடையாது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. இப்போ உங்க ராசிக்குண்டான இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். மேஷ ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மேஷத்துக்கு பாத்துட்டீங்கன்னா பெரிய லாபத்தை கொடுக்க போகிறார். அதே போல உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏழரை சனி வரும் பொழுது விரைய ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரி ஆனோன்னு என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா விரயத்தை தான் பண்ணும். அப்போ அந்த ஏழரை சனி விரயத்தை பண்ணினாலும் கூட இந்த ராகு உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பண வரவு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு பக்கம் விரயமானாலும் இந்த ராகு மூலமாக ஒரு பக்கம் பண வரவு வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுலயும் மாற்று கருத்தே கிடையாது. ராகு பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இங்க இருக்கும் பொழுது பெரிய மைனஸா சொல்ல வேண்டியது என்னன்னா தேவையில்லாத ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆணாக இருந்தால் பெண்களுடைய தொடர்பும், பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண்களுடைய தொடர்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். மூத்த சகோதரனுக்கு ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். 11ஆம் இடங்கிறது மூத்த சகோதரன். அங்க ராகு வந்து இருக்கும் பொழுது உங்க சகோதரன் வந்து ரொம்ப கீழ்நிலையில இருந்தாலும் கூட ஒரு வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே போல கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் 5ஆம் வீட்டுக்கு வருகிறார். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், 5ஆம் இடம் அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, அதிர்ஷ்டங்கள் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறேன். இப்ப யாராவது ஷேர் மார்க்கெட்ல ரொம்ப டவுனா போயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மறைமுகமாக நிறைய பணம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் ஏழரை சனி நடக்கிறதுனால கொஞ்சம் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றத உங்க ஜாதக ரீதியாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு பண்றது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய 11ஆம் பார்வையாக ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனா வளர்ச்சிக்கு எந்த தடைகளும் இருக்காது. தாய் உறவுகள் மூலமாக ஒரு சில சில மனக்குழப்பங்கள் இருக்கும். அல்லது தாயோட நீங்க சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வச்சிருக்கீங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த சண்டை சச்சரவுலாம் விலகி உங்களுக்கு உங்களுடைய அம்மாவுக்கு ஒரு நல்ல ஒரு பிராப்தம், நல்ல ஒரு அந்யூன்யமான வாழ்க்கை, அவங்க மேல இருக்கக்கூடிய கோபம் மனஸ்தாபங்கள்ல விலகி மறுபடியும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கம்யூனிகேஷன் லெவலை கொஞ்சம் அதிகப்படுத்தும், தொலை தொடர்புகளை கொஞ்சம் அதிகப்படுத்தும். இந்த காலகட்டங்களில் நிறைய நபர்கள், பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு நிச்சயமாக கிடைக்கும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகளும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இளைய சகோதரர்கள் மூலமாகவும் கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கும், ஒரு நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட, வில்லங்கம் சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது உங்க லைஃப்ல, உங்க பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே நிவர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்பை இந்த வருடம் இந்த ராகு கேதுக்கள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 9ஆம் இடத்தையும் தொடர்பு ஏற்படுத்தி கொள்கிறார். அப்போ 9ஆம் இடத்தை தொடர்பு ஏற்படும் பொழுது பூர்வீகம், பூர்வீக சொத்து, அப்பா மூலமாக வரக்கூடிய எந்த சொத்துக்களாக இருந்தாலும் அது ஏதாவது பிரச்சனையில இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அல்லது அந்த மாதிரி எதுவுமே இன்னும் இப்ப வரைக்கும் அந்த பேச்சுக்களை நாங்க எடுக்கலீங்க அப்படின்னா அதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் அதன் மூலமாக உங்களுக்கு சொத்துக்கள் வருவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கிறீங்க அல்லது உயர்கல்வி படிக்கவே முடியல, ஏதோ ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு சிலர் படிச்சுட்டு பாதியோட நிறுத்திருப்பாங்க, அல்லது படிக்கிறதுக்குண்டான வாய்ப்பே கிடைக்காம இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த செகண்ட் டிகிரில படிக்கிறோம் இல்லைங்களா, அதற்கு எல்லாமே ஒரு நல்ல வாய்ப்பை நிச்சயமாக இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பெரிய பெரிய குருமார்களுடைய தொடர்பு, நல்ல மனிதர்களுடைய தொடர்பு, ஒரு நல்ல ஆசான் உங்களுக்கு கிடைப்பது, உங்க வாழ்க்கையை வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டியான ஒரு பர்சன் அப்படிங்கிறது உங்க லைஃப்ல இந்த காலகட்டங்கள்ல வருவாங்க அப்படிங்கிறதுலயும் மாற்றமே கிடையாது அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராசியை பொறுத்த வரைக்கும் கேதுனுடைய அமைப்பு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ராசிக்கு 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்ப யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகாம இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல கல்யாணம் ஆகும். முதல் திருமணம், இரண்டாம் திருமணம், இது இரண்டுக்குமே வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ராகு கேதுக்கள் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
அதே போல பார்ட்னர் போட்டு ஒரு மனக்குழப்பமா இருக்குது, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணி ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பார். தடைகளை கொடுக்காம நல்ல தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அல்லது நல்லா போயிட்டு இருக்குதுங்க அப்படின்னா அந்த பார்ட்னருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சில சில மன கஷ்டங்களையும் அந்த பார்ட்னர்னால வரக்கூடிய பிரச்சனைகளையும் எடுத்து காட்டி கொடுப்பார். நாம தான் சொல்லிட்டுமே, ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது தோசைக்கல் போல, நல்லா இருந்தா நல்லா இல்லாம பண்ணுவார், நல்லா இல்லைன்னா நல்லா பண்ணுவார். அப்ப இந்த காரகங்கள் நான் என்னென்ன விஷயங்கள் சொல்லணும் அதை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. அந்த பாயிண்ட்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதுல கவனமா இருந்துக்கோங்க. நல்லா இல்லைன்னா நிச்சயமாக அதுல ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்ப அடுத்தது பாருங்க, திருமணம் சார்ந்து இப்ப திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமணம் கண்டிப்பா நடக்கும். அப்போ திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துங்களே கிடையாது. ஆனாலும் கூட ஏதாவது ஒரு வகையில ராகு கேதுக்கள் பண வரவை நிக்காம கொடுத்துக்கிட்டே இருக்கும், லாபத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும். பெரிய பெரிய ஆட்களுடைய தொடர்பு, ஞானம், பொறுப்பு, குடும்ப தேவைகள், குடும்பத்துக்குண்டான விஷயங்கள் எப்படி பண்ணணும், அடுத்தது என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த ராகு கேதுக்கள் இந்த 1.5 வருட காலங்கள் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஏழரை சனி நடக்கிறதுனால கொஞ்சம் தசாபுத்தியை செக் பண்ணிட்டு இந்த ராகு கேதுக்களை கரெக்டா மூவ் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசியில ராகு கேதுக்களுக்கு இந்த மேஷ ராசி முதலிடம் கொடுக்குது. ஏன்னா ராகுவும் கேதுவும் இருக்கக்கூடிய இடம் அவ்வளவு சிறப்பான இடமாக இருக்குது அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை. அப்போ தசாபுத்தி நன்றாக இருந்தால் தாராளமாக நீங்க எந்த விஷயமாக இருந்தாலும் மூவ் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுலயும் மாற்று கருத்தே கிடையாது. ராகு கேதுக்கள் நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவர்களாக இருப்பார் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.